என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உன்னுடைய இல்லத்தினுடைய தலைவியாக இருக்கக்கூடியவர், அதிகமாக சமையலறையை பயன்படுத்தக்கூடிய ஒருவர், செய்கின்ற சிறு சிறு தவறுகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளை பற்றி உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இவர்கள் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் செய்தது தவறு என்பதனால் இன்று உனக்கு உன் கருப்பன் அதனை என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நாம் தவறுகளை செய்யாதபடிக்கு எப்பொழுதும் இருந்து கொள்ள வேண்டும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் கிடைக்காமல் போகிறது என்றால் நம் வீட்டில் நடக்கின்ற சில தவறுகள் அதற்கு காரணமாக இருந்துவிடும். அதனால்தான் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு இதனை என்னவென்று எடுத்துச் சொல்லிவிட உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் உறுதியாக கொடுக்க வேண்டும் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை, அதிலும் உன் குடும்ப தலைவியை பற்றிய ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் கட்டாயமாக இதனை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குடும்ப தலைவி உன் மனைவியாக இருக்கலாம், அல்லது உன்னை பெற்ற தாயாக இருக்கலாம். என் குழந்தையே, அல்லது என் பிள்ளை உன்னுடைய துணையின் அம்மாவாக இருக்கலாம் அல்லவா? நான் சொல்வது ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பொதுவான வார்த்தைகள். அதனால் இப்பொழுது இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிள்ளையினுடைய குடும்பத்தில் யார் சமையலறையை அதிகமாக பயன்படுத்துகின்றார்களோ அவர்கள்தான் இந்த சிறு சிறு தவறுகளை செய்கிறார்கள் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். எதையும் தெரிந்து செய்திருக்க வாய்ப்பில்லை. இப்படி செய்தால் நம் குடும்பத்திற்கு இது நல்லதை கொடுக்காது என்று தெரிந்திருந்தால் அவர்கள் ஒருபோதும் இந்த விஷயத்தை செய்திருக்க மாட்டார்கள் அல்லவா? ஆனால் என்னவென்று இதனை புரிந்து கொள்ளவும், இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ளவும் என் குழந்தை, எப்பொழுதுமே சிலர் நமக்கு நல்வழியை காண்பித்து கொடுக்க நம் வாழ்க்கையில் வரத்தான் வேண்டும். அப்படி உன் வீட்டில் நடக்கின்ற தவறுகளை எல்லாம் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல இன்று உன் கருப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் சற்று கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். நான் உன் முன்னால் நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை எதை தேடிய பயணத்தோடு உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய்.
கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றட்டும். இந்த கருப்பனின் வார்த்தைகள் உன் வீட்டில் நடக்கின்ற தவறுகளை சரி செய்யட்டும். வீட்டில் இருக்கின்ற பெண்கள் அல்லது சமையலறையை அதிகமாக பயன்படுத்துகின்றவர்கள் சமையலறைக்குள் செய்கின்ற சிறு சிறு தவறுகள் உன்னுடைய எதிர்காலத்தையே பாதிப்பிற்குள்ளாக்கிவிடும். தெய்வத்தை அவமதிப்பதும் வீட்டில் உணவுப் பொருட்களை அவமதிப்பதும் ஒன்றல்லவா? உன்னுடைய வீட்டில் ஏதோ ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்று கருப்பன் சொன்னிய பிறகு என் பிள்ளைக்கு நிச்சயமாக மனதிற்குள் தோன்றிய எண்ணம் என்ன? அப்பா, இதுவெல்லாம் கூட நீ கவனிக்கிறாயா என்று தானே கேட்கிறாய். என் குழந்தையே, எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பில் வந்ததோ அப்பொழுதிலிருந்தே நான் உன்னை எல்லா நிலையிலும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் என்னவென்று கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையையும் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையுமே என்னவென்று புரிந்து நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையையும் தாண்டி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த சந்தோஷங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் மட்டும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாக புரியும். மேலும் மேலும் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை சட்டென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, செல்வ வளம் வீட்டில் பெருக உன் வீட்டு சமையலறை மிக முக்கிய பங்கு வகித்து கொண்டிருக்கின்றது. உன் வீட்டிற்குள் பணம் வர வேண்டுமா அல்லது வர வேண்டாமா? உன் வீட்டை விட்டு வெளியே சென்று விடலாமா? இல்லத்திற்குள் இருக்கின்ற பணம் அங்கே நிலையாக இருக்க வேண்டுமா, செலவழியாமல் அங்கு இருக்க வேண்டுமா என்பது எல்லாம் உன் இல்லத்தில் இருக்கின்ற சமையலறையில் நடக்கின்ற சில விஷயங்களை சார்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு சில தவறுகள் அங்கு நடந்து கொண்டிருப்பதனால்தான் பணம் என்ற ஒன்று உன் கைக்கு வந்தும் அது உனக்கு போதாது இருக்கின்றது. பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தும் அவையெல்லாம் உனக்கு முழுமையாக கிடைக்காமல் போகின்றது. அப்படி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நிச்சயமாக இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற வேளை வந்து விட்டது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று இப்பொழுதே நீ செவி கொடுத்து கேட்பாயா? என் பிள்ளையே, முதலாவதாக பணம் என்ற ஒன்று உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்றால் லக்ஷ்மி தேவியின் கடாட்சம் பொருந்திய பொருட்களுக்கு சரியான மரியாதை உன்னுடைய இல்லத்தில் கிடைக்க வேண்டும். லக்ஷ்மி தாயானவளின் அம்சம் பொருந்தியதாக விளங்கக்கூடிய முதலாவது பொருள் கல் உப்பல்லவா? இந்த கல் உப்பிற்கு நாம் சரியான மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதனை யாரும் மறக்கக்கூடாது. உப்பை மண்ணில் இறைத்தால் வறுமை வரும். கீழே சிந்திவிட்டதே என்று சொல்லி காலால் தள்ளினால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற உன் குடும்பத்தில் இருக்கின்ற உறவினர்களோடு வெறுப்புகள் உருவாகும் என்பது உண்மை. உப்பின் மீது நடந்து சென்றால் உடல் உறுப்புகளில் உபாதைகள் ஏற்படும். அதாவது உப்பை மதிக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் சொல்கின்றேன். உப்பை மண்ணில் தூக்கி வீசி விட்டாயானால் நிச்சயமாக அந்த இடத்திலேயே உனக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடக்க தொடங்கிவிடும். அப்பா கருப்பா, நான் பல பரிகாரங்களை செய்யும் பொழுது அந்த பரிகாரங்கள் செய்து முடித்த பிறகு கல் உப்பினை கால்படாத இடத்திலோ தண்ணீரிலோ தானே கரைத்து விடச் சொல்கிறார்கள், நான் அதை செய்கிறேனே என்று சொல்கிறாய் அல்லவா? அது நீ ஒரு பரிகாரம் செய்த பிறகு தூக்கி எறியக்கூடிய விஷயம். அதனால் அதை பற்றி உனக்கு கவலை வேண்டாம். இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. சாதாரணமாக அந்த கல் உப்பு மிகுந்த சக்தியோடு இருக்கின்ற நேரத்தில் அதனை நாம் மண்ணில் போடுவதும் நம் கால்களால் அதை மிதிப்பதும் மிகப்பெரிய தவறான காரியம் அல்லவா? நமக்கு தெரியும் லக்ஷ்மி தாயானவளினுடைய அம்சம் இந்த கல் உப்பு என்று. அப்படி இருக்கும் பொழுது அதனை நீ காலால் மிதித்ததும் மிகப்பெரிய தவறான காரியம் அல்லவா? குறிப்பாக சமைக்கும் அரிசியை கழுவும் பொழுது சிறு அரிசியை கூட அதில் சிந்தினால் குடும்பத்தில் தரித்திரம் உண்டாகும். என் குழந்தையே, ஒரு விஷயம் நம்மிடம் இருக்கும் பொழுது உன்னிடத்தில் ஒரு 10,000 ரூபாய் பணம் இருக்கிறது என்று வைத்துக்கொள். அவை நீ செலவு செய்து கொண்டே இருந்தால் முழுமையாக செலவழிந்து விடும் அல்லவா? மீண்டும் அந்த 10,000 சம்பாதிக்க எத்தனை காலமாகும்? அதனால்தான் தேவையா தேவையில்லையா, உண்மையாகவே இந்த இடத்தில் இந்த செலவுகள் கட்டாயம்தானா என்று சொல்லி உன்னுடைய தேவைகளை அறிந்து நீ அந்த செலவை செய்திருக்க வேண்டும். ஒரு 5,000 ரூபாயையாவது நீ நிச்சயமாக மீதமாக வைத்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் அத்தனையையும் செலவு செய்துவிட்டு முழிப்பதில் இருக்கிறதா? அதுபோலத்தான் அரிசி என்ற ஒன்று விவசாயிகள் உனக்கு கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய உன்னதமான பொருள். அவர்கள் கஷ்டப்பட்டு காயப்பட்டு அங்கும் இங்கும் சிந்துகின்ற ஒரு மணி நெல் துணியை கூட சேர்த்து வைத்து உனக்காக இந்த அரிசியை உணவாக கொடுக்கும் பொழுது அதை நீ சிந்தி சீரழிப்பது எந்த வகையிலும் நியாயமாகாது. கவனமாக அதனை கையாள வேண்டும். மிளகாய்த்தூள் தரையில் சிந்தினால் வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு அவப்பெயர் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதுவெல்லாம் ஒரு ஐதீகமான விஷயங்கள். அதனால் எப்பொழுதுமே மிளகாய் தூளை வீட்டிற்குள் சிந்தி விடாதே. வீட்டில் இருக்கின்ற பெண் பிள்ளைகளின் பெயர் கெடுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இது உருவாக்கி கொடுக்கும். அப்பன் சொல்வது என்னவென்று புரிகின்றதா? என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு ஏதேனும் பிரச்சனை வருகிறது என்றால் வை, அந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடக்கூடிய நிலையில் இருக்கலாம். ஆனால் என்றோ உன் வீட்டில் நீ இது போன்று மிளகாய் தூளை சிந்தி இருக்கிறாய், அதை பெரிதுபடுத்தாமல் சென்றிருக்கிறாய் என்றால் அதற்குரிய பலன் இங்கு வந்து விடிந்துவிடும். இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு அவப்பெயரை அது ஏற்படுத்தி கொடுத்துவிடும். இவர்களுக்கு ஏதேனும் கஷ்டம் வரும் பொழுது தெய்வத்தை தடுத்து நிறுத்த முடியாதபடிக்கு இது செய்துவிடும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, அரிசி மேல் நடப்பவர்களை தாய் அன்னபூரணி சபித்து விடுவாள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் அரிசி மீது நடக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொள். கொஞ்சம் அரிசி கீழே சிந்திவிட்டது என்று சொல்லி அதனை கவனிக்காமல் அதன் மீது ஏறி சென்று கொண்டிருப்பதோ, கவனித்த பிறகும் கூட அதன் மீது ஏறி சென்று கொண்டிருப்பதும் மிக தவறான காரியம் அல்லவா? கருப்பன் சொல்வது என்னவென்று உனக்கு புரிந்து விட்டதா? உன்னுடைய பூஜை அறையில் எப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்கின்றாயோ அதுபோல உன் வீட்டு சமையலறையில் அத்தனையையும் நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். சமையலறையை பயன்படுத்துகின்றவர்கள் அங்கு நடக்கின்ற எல்லாவற்றிலும் சரியான கவனத்தோடு செய்ய வேண்டும். நிச்சயமாக எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியான நம்பிக்கையை கொடுக்கிறது. நீ விரும்பியதை எல்லாம் உனக்கே உனக்கென தருகிறது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாதல்லவா? தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலைகளையும் கண்டு என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாதல்லவா? குழப்பமான சூழ்நிலைகள், குழப்பமான மனநிலைகள் என்று இவையெல்லாமும் உனக்குள் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை நீயோ உன்னை தேடி உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை உன் வாழ்க்கையில் நீ சரியாக பின்பற்றுவாயானால் என்னாலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் உனக்கே உனக்கென கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு வந்திருக்கிறது என்று எண்ணி கலங்காதே. இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். வீட்டிற்குள் இது போன்ற தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த பொருட்களை இந்த வாழ்க்கையில் நாம் சரியாக பின்பற்றும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் அல்லவா?
தடமாறிச் செல்வதும் தடுமாறி விழுவதும் யாருக்கும் நடக்காத காரியம் அல்ல. ஆனால் விழுந்த இடத்திலேயே எழாமல் கிடப்பது மிகப்பெரிய தவறான காரியம் அல்லவா? அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதில் எல்லோருடைய எண்ணமும் இருக்க வேண்டும். நாம் செய்வது தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் அதையே செய்து எனக்கு நேரமில்லை, இதனால் ஒன்றுமில்லை, ஒரு தடவை தானே மிதித்தேன் என்பது போன்றெல்லாம் சொல்லிவிடக்கூடாது. என் குழந்தையை, காரணத்தை தேடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை ஒரு துளி அளவும் விட்டுவிடாமல் நீ முன்னேறி சென்று கொண்டிருப்பாயானால் என்றும் இந்த வாழ்க்கை உன் வசமாவதை நீ புரிந்து கொள்ள முடியும். உன் அப்பன் கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்துவதை என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். கருப்பன் முன்னால் நின்று உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்து கொடுத்து மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து நான் மீட்டெடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வழி நடத்தட்டும். இந்த கருப்பனின் அன்பு உன்னை நிறைவாக நல்லபடியாக நல்ல மாற்றங்களை நோக்கி அழைத்துச் செல்லட்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை கலங்காது. உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றிகளையும் உறுதி செய்திட நீ முன்னே வர அப்பன் என்னாலும் உனக்கு உதவி செய்கிறேன் என்பதனை புரிந்து கொள். இந்த சிறு சிறு தவறுகளை சரி செய்துவிட்டு அதன் பிறகு ஏதேனும் ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கவில்லை என்றால் நீ சற்று யோசித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி விடவும், எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பிய விஷயங்களை உனதாக்கி கொடுத்து விடவும் இந்த கருப்பன் முன்னிற்கும் இந்த நேரம் நீ எதையும் விட்டு விடாதே. உன்னோடு நான் இருந்து நடத்துவதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தள்ளிவிடாதே. நான் உன்னோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கை பயணத்தில் உனக்காக உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்றால் நீ செய்த பல புண்ணியங்கள் தான் அதற்கு காரணம். என்றோ ஒருவருக்கு நீ செய்த புண்ணியம் இன்று உன்னுடைய குடும்பத்தை தூக்கி நிறுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எல்லா சூழ்நிலைகளும் உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டாலும் அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நன்மைப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை என்னாலும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.